நம்ம எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருந்த good bad ugly படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரைலர் முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களுக்காகவே நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் செதுக்கி இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ட்ரைலர் ஆரம்பிக்கும் போதே ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேவரேட்டான இந்த 90s சாங்கை ஒன்று போட்டிருக்காரு, ஒத்த ரூபா தரேன் அப்படிங்கிற சாங். அது கேட்கும் போது பயங்கர வைபாகுது. இன்னும் சொல்லப்போனால் மார்க் ஆண்டனில் எப்படி அந்த எட்டுப்பட்டி ராசா சாங் வந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த சாங்கை வந்து படம் முழுக்க யூஸ் பண்ண போகிறாருன்னு கிளியராக தெரியுது. அதுவும் மட்டும் கிடையாது, இந்த சாங்லேயே வில்லன் arjun தாஸ் அவர் தான் மெயின் வில்லன்னு கிளியராக தெரியுது. அவரை இன்ட்ரோ பண்ணுறாங்க. அவர் எடுத்த உடனே அஜித் படத்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் சொல்லி தான் டயலாக் பேசுகிறாரு. உன்னோட வரலாறாக எடுத்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போதே அஜித்தோட பழைய படங்கள் அமர்க்களம், அட்டகாசம் இந்த படங்களோட போஸ்டர்ஸ் எல்லாம் வருது. ஸோ நீ தான் பெரிய வில்லன் சொல்கிறாங்க, ஆனால் இனிமேல் நான் தான் பெரிய வில்லன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மங்காத்தால வர அந்த this is my fucking game அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அவர் யூஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் trisha வந்து மங்காத்தால வந்த ஒரு சீனை வந்து ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. எங்கள் அப்பாவை வந்து கார்லேருந்து தள்ளி விட்டதே அவர் தான் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, தீனா ரெஃபரன்ஸை அஜித்தே வந்து டைலாக சொல்றாரு. கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது அப்படின்னு. இதெல்லாம் அஜித் படத்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து தாக்குற மாதிரியான சில விஷயங்களையும் ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு. இன்னும் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, எப்படி லியோ படத்தில் அண்ணன் வரார் வழி விடுங்க அப்படிங்கிற மாதிரி அதே டைலாகை யோகி பாபு வச்சு ஏகே வரார் வழி விடுங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்காங்க. master இல் அந்த சாங்கு லாஸ்ட்டில் வந்து பிலி பிலி பிலாபின்ல அதை வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து ரொம்ப கேட்சியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸு. அஜித் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக யூத்தாக இருக்கார். கிட்டத்தட்ட 20+ தான் அப்படின்னு நம்புற மாதிரி தான் ஒரு கேரக்டர் வருது. அதான் மகன் கேரக்டருங்கிறது கிளியராக தெரியுது. அது மட்டும் கிடையாது, இதில் ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்காங்க. trisha, பிரபு, இன்னும் சொல்லணும்னா பிரபு வந்து பில்லா டைலாக சொல்றாரு, அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சுனில் இருக்காரு, பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லி, கடைசியாக சிம்ரன் என்ட்ரி வராங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸுக்காகவே பண்ணப்பட்ட படமாக தான் தெரியுது. ஏகப்பட்ட ட்ரைலர்லேயே அவ்வளோ அஜித் ரெஃபரன்ஸு, அஜித்தோட டயலாக் ரெஃபரன்ஸு, அஜித்தோட போஸ்டர், படம், இன்னும் என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் ட்ரைலரில் வச்சிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஃபேன் மேடு வந்து பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பர்த்டேக்கு மாஷப்பு, அது மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் கூட ஃபுல் ட்ரீட் இருக்குது படத்தில் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். அஜித் ஃபேன்ஸுக்காகவே பண்ணப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறத ஆதிக் ரவிச்சந்திரன் 100% இந்த ட்ரைலரை வெளிப்படுத்திட்டாரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.